வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம். என்னடா டாக்டர் கருத்து சொல்ல வருவார்னு பார்த்தா பாட்டு பாடிட்டு இருக்கார் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த பாட்டிலே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க இல்லையா? இன்றைக்கி நான் மீனை பற்றி தான் பேச போகிறேன். மீன்கள் எவ்வளோ நல்ல உணவு இல்லையா? பல பேர் இந்த ஸ்மெல்லுக்காகவே பா எனக்கு மீனே பிடிக்காதுப்பா அப்படிம்பாங்க. ஒரு விஷயம் தெரியுமா? மீனுங்கிறது பார்த்தீங்கன்னா நான்வெஜ் கேட்டகரியில் வரக்கூடியது தான். கண்டிப்பாக வெஜிடேரியன் சாப்பிடக்கூடியவங்க மீன் சாப்பிட்றதில்ல. நான்வெஜ்லேயும் பார்த்தீங்கன்னா பல பேர் அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயமாக தான் மீன் இருக்குது. ஆனால் நான்வெஜ்லேயே நம்பர் ஒன் என்னன்னு கேட்டிங்கன்னா மீன் தான் சொல்லுவேன். காரணங்களை சொல்கிறேன். முதலாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லீன் புரோட்டீன் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. கொழுப்பு கலக்காத புரதம். இப்போ பீஃபு, மட்டன், சிக்கன், போர்க்கு, முயல், ரேபிட் இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கொழுப்பு கலந்த புரதம் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ என்ன தான் நம்மளுக்கு நிறைய புரதம் அதுலேருந்து கிடைச்சாலும் கூடவே கொழுப்பு சேர்ந்து வரும்போது உடம்புக்கு தீங்கும் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனால் அந்த லீன் புரோட்டீன் சொல்லக்கூடிய கொழுப்பு கலக்காத புரதம் எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டையிலேருந்து கிடைக்குது, நம்ம மீன்லேருந்து தான் கிடைக்குது. சிக்கன்லேருந்து கூட கிடைக்கிது, இருந்தாலும் சின்ன கொழுப்பு தோலில் இருக்க தான் செய்யுது. தோல் எடுத்துகிட்டா சிக்கனும் ஓகே தான். அப்போ மீனுங்கிறது பார்த்தீங்கன்னா லீன் புரோட்டீன் தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுத்தமான புரோட்டீனுங்க. மீனை வாங்கி நல்லா கழுவிட்டீங்க அப்படின்னா ஸ்மெல்லாம் உங்களுக்கு போயிட போகுது இல்லையா? மீன் குழம்புலாம் வச்சா மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். அதில் நேற்று வச்ச மீன் குழம்பு பா சூப்பராக இருக்கும். எந்த மீனை நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க? அதோட பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ஒரு ஐந்து வகையான மீனை சொல்ல போகிறேன். அதில் நம்பர் ஒன் மீன் என்னன்னு சொல்ல போகிறேன். சாப்பிட்டா அவ்வளோ சத்துக்கள் உங்களுக்கு வாரி வழங்கும். சின்ன வயசில் நீங்கள் வந்து மீன் மாத்திரையெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா? அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் சாப்பிட்ருக்கேன். சத்தின் அடிப்படையில் ஒரு ஐந்து சூப்பரான மீன்களை பார்க்க போகிறோம். ஒரு நூறு கிராம் அளவுள்ள மீன்களை சாப்பிடும்போது அதிலிருந்து நியூட்ரிஷன் வேல்யூ, அதாவது சத்து வந்து எவ்வளோ கிடைக்குது, அதன் அடிப்படையில் தான் வகைப்படுத்த போகிறோம். இதில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன். சில இடங்களில் சால மீன் சொல்லுவாங்க. ஒரு நூறு கிராம் அளவுள்ள சால மீனை நீங்கள் சாப்பிடும்போது அதிலிருந்து உங்களுக்கு ஜீரோ புள்ளி எண்பத்தி மூணு கிராம் அளவுள்ள சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குது, நியூட்ரிஷன் கிடைக்குது. நாலாவது இடம் பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன். இது சால மீனோட சின்ன சைஸ் தாங்க. ஆனால் சால மீனை விட அதிகமான சத்துள்ளதான் நெத்திலி மீன். குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? ஏன் பெரியவங்களும் சாப்பிட தானே செய்கிறோம். நூறு கிராம் அளவுள்ள நெத்திலி மீன் நம்ம சாப்பிட்டா ஒன் பாயிண்ட் டூ, அதாவது ஒன்று புள்ளி ரெண்டு கிராம் அளவுள்ள சத்து நம்மளுக்கு கிடைக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா கலவா மீன் சொல்லுவாங்க, பண்ணா மீன் சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒன்று தான். ஒரு நூறு கிராம் அளவுள்ள இந்த மீனை சாப்பிடும்போது நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சு கிராம் அளவுள்ள நியூட்ரிஷன் கிடைக்குது. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூற மீன். இந்த சூற மீன் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, ஹார்டாக இருக்கும், அப்படியே மீட் மாதிரியே இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் சூறை, கேரை அப்படின்னு பல வகைகள் இருக்குது. சில சூற மீன் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும் தசை, சிலது பார்த்தீங்கன்னா வெள்ளையும் கருப்புமாக சேர்ந்துருக்கும். அந்த கருப்பை சாப்பிட்டா அப்படியே நம்ம ஆட்டோட ஈரலை சாப்பிட்ட டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த சூர மீன் வந்து அதிகமான புரோட்டீன் உள்ளதுங்க. மீட்டுக்கே, அதாவது இறைச்சிக்கே டஃப் கொடுக்கக்கூடிய விஷயம் தான் அந்த சூர மீனில் இருக்குது. புரோட்டீன் அந்தளவு இருக்குது. மொத்த சத்துக்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஒரு நூறு கிராம் அளவுள்ள சூர மீனை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு கிராம் அளவுள்ள சத்து நியூட்ரிஷன் கிடைக்குது. கடைசியில் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐல மீன். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அப்படியே ஒரு முழுசாகவே அப்படியே நம்ம சாப்பிட்லாம் அந்த மீனை. முள் இருக்கும் நடுவில், ஈஸியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு நூறு கிராம் அளவுள்ள அயில மீன் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஆறு கிராம் அளவுள்ள நியூட்ரிஷன் சத்து உங்களுக்கு கிடைக்குது. அப்போ இதில் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா அயில மீன் தாங்க. புரோட்டீன் அதிகம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய சைஸ் உள்ள சூர மீன், நம்ம வஞ்சர மீன், நெய் மீன் சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் நம்ம ஷார்க்குன்னு சொல்லக்கூடிய மீன் இல்லையா, சுறா சுறா புட்டுலாம் பண்ணி சாப்பிடுவோமே, அந்த மாதிரி விஷயங்கள் புரோட்டீனுக்கு. நான் சொல்கிறது நியூட்ரிஷன். அதாவது நியூட்ரிஷனாக என்ன? வைட்டமின்ஸு, மினரல்ஸு, இதெல்லாம் தான் நம்ம நியூட்ரிஷன் சொல்கிறோம் இல்லையா. இதெல்லாம் அதிகம் வேணும் அப்படின்னா அயல மீனை நீங்கள் சாப்பிட்லாம். இது போக எல்லா மீனுமே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது தான். சின்ன வயசில் அந்த மீன் மாத்திரைலாம் சாப்பிட்ருப்போம் இல்லையா, அது சத்துக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். முக்கியமாக கொழுப்பு மீன்கள், அதாவது ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் சொல்லக்கூடிய நல்ல கொழுப்புள்ள மீன்கள் ஒரு அஞ்சு. அது என்னன்னு சொல்லவா? சூர மீனில் இருக்குது, பாறை மீனில் இருக்குது, நெத்தில மீனில் இருக்குது, சால மீன் இருக்குது, சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன், அயில மீன். நல்ல கொழுப்புள்ள மீன்கள்லேயும் நான் சொன்ன மீன்கள் வருது பாருங்கள். அப்போ நான் சொன்ன இந்த ஐந்து வகையான மீன்களை சாப்பிட்டா உங்களுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ நல்லா கிடைக்கும். ப்ளஸ் நல்ல கொழுப்பு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உடம்போடி வந்து சேரும். மீட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு கலந்துருக்கும், அது வேஸ்ட்டு. ஆனால் இந்த மீன்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கொழுப்பு கிடைக்குதுங்க. நல்ல கொழுப்பு உடம்புல அதிகமாக இருந்தாலே கெட்ட கொழுப்பு தானாகவே குறைஞ்சிரும். இது போக சத்து கிடைக்கிது, புரோட்டீன் கிடைக்குது. ஒரு பொக்கிஷம் தாங்க மீன்கள்லாம். கடல் உணவுகள் பார்த்தீங்கன்னா சூப்பர். அதுலேருந்து மீன்கள் தான் ரொம்ப சூப்பர். மீன்களை சில பேர் கருவாடாக சாப்பிடுவாங்க. கருவாடு என்னைக்காவது மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. முக்கியமாக இந்த பிபி அதிகம் உள்ளவங்க, கிட்னி பிரச்சனை உள்ளவங்கலாம் கருவாடை தவிர்த்துட்டு வெறும் ஃபிஷ்ஷை மட்டும் சாப்பிட்றது நல்லது. மற்றவங்க கருவாடை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம். இந்த யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் உள்ளவங்க மட்டும் நான் சொன்ன இந்த ஐந்து மீன்களை குறைச்சி சாப்பிடுங்க, அவாய்ட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா மீன் சாப்பிடக்கூடிய, மீன் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சுட்டு அவங்க மீனை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்துள்ள உணவுங்க மீன், உடம்புக்கு அவ்வளோ நல்லது பண்ணுது இல்லையா. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.